Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது இருபத்தி ஏழு ஜீரோ இருபத்தி ஏழு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், ஏசி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். அதுவே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு பாஸ் ஆகிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்கோம் ஏபியில், அதுவும் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டுன்னு கொடுத்துருந்தா ஏபி பாஸ் ஆகிருக்கும். சி போர்டு மட்டும் ஏழு வந்து கெஸ் பண்ணியிருந்தேன் நண்பா, ஆனால் சரியான வின்னிங்கு இன்றைக்கு இல்லை. சரி வாங்க, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸ்ஸிங் பார்த்தலாம். நண்பர்களே, இந்த மாதத்தின் முதல் நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்னிங் பார்த்தீங்கன்னா ஐம்பது இருபத்தி ஏழு ஜீரோ இருபத்தி ஏழு. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் கம்பெனி நண்பா. வின் வின் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ஆறு. ஏழ்நூற்றி எழுபத்தி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின் வின். நண்பர்களே, இனி எல்லா நண்பர்களுக்கும் வெற்றி கிடைக்கட்டும். முதல் நாளே பார்த்தீங்கன்னா வின் வின், வெற்றி வெற்றி. சரி நண்பா, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏபிசி போர்டு நண்பா. சிங்கிள் போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்றாம் தேதிக்கானது ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஏ போல வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது, சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஆறு ஒன்பது மூணு எட்டு. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஒன்றாம் தேதிக்கானது பத்தொன்பது, ஏபி பத்தொம்போது ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு. நண்பர்களே, ஏபியில் பத்தொம்போது ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி எட்டு. நம்மளுடைய பிசியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி எட்டு. அடுத்து ஏசியில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று. நண்பர்களே ஏசியில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐம்பத்தி மூணு அறுபத்தி ஒன்று. ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number all board number winning நம்பராக மட்டுமே தான் நண்பா வரும். அந்த வகையில் பாருங்கள், நாளை ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஆல்பமில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு எட்டு ஒன்பது, சப்போர்ட்டுக்கு எட்டு ஒன்பது எடுத்துக்காங்க நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நூற்றி அறுபத்தி எட்டு நூற்றி அறுபத்தெட்டு அறுநூற்றி எண்பத்தி ஒன்று எட்நூற்றி பதினாறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு அறுநூற்றி எண்பத்தி ஒன்று எட்நூற்றி பதினாறு. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் கம்பெனி நண்பா. எழுநூற்றி எழுபத்தி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம் த்ரீ டிஜிட்டில். நாளைக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாளே வின் வின் கம்பெனி. எல்லா நண்பர்களுக்கும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றி கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள் நண்பா. ஏ பி சி த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு நண்பா. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஆறுநூற்றி அறுபத்தி மூணு ஆறுநூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒன்று நூற்றி தொண்ணூற்றி மூணு ஆறுநூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஐநூற்றி அறுபத்தி ஏழு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் அறுநூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி இருபத்தி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி அறுபத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி அறுபத்தி ஏழு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூ சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். கண்டிப்பாக நாளை வெற்றி நம் கையில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் பார்த்தரலாம். ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா D board number A B C ஏபிசியில் D board number பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எட்டு எட்டு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக ஒரு டி போர்டில் எட்டு எடுத்து விளையாடுங்கள். உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சரி நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதிக்கான வின்வின் கம்பெனி கண்டிப்பாக இனி எல்லா நண்பர்களுக்கும் வெற்றி கிடைக்கட்டும். ஏன்னா முதல் நாளே வின் வின். சரி நண்பா, நாளை வெற்றி நம் கையில், கண்டிப்பாக வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா.